மோர் குழம்பு ஆறும் வரை மூடக்கூடாது. ரசத்தை அதிகமாக கொதிக்க விடாதீர்கள். கீரையை மூடி போட்டு சமைக்கக்கூடாது. காய்கறிகளை மிகவும் பொடியாக நறுக்கக்கூடாது. சூடாக இருக்கும்போதே எலுமிச்சம்பழத்தை பிழியக்கூடாது. தக்காளியையும் வெங்காயத்தையும் ஒன்றாக வதக்கக்கூடாது. தேங்காய் பால் சேர்த்தவுடன் குழம்பு அதிகமாக கொதிக்கக்கூடாது. காய்கறிகளை நறுக்கிய பின் கழுவக்கூடாது. குருமா செய்யும் போது தேங்காயுடன் முந்திரி பருப்பு சேர்த்து அரைத்தால் சுவையாக இருக்கும். இந்த யூஸ்ஃபுல் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.